ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே பார்த்தீங்கன்னா, ஹெட்செட்ல இருக்கிற மைக்கை யூஸ் பண்ணி தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம சேனலில் வந்து சரியாக வியூஸும் போக மாட்டேங்குது. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸும் வரல. சரி ஓகே, நம்ம சைட்லேருந்து ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மைக் வந்துட்டு ஆர்டர் பண்ணோம். எனக்கே தெரியலங்க, நான் ஏன் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு ஜாப் பார்க்கும்போது அதுலேருந்து வர இன்கம் எடுத்து நம்ம அந்த ஜாப்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது வேற. பட் எந்த ஒரு இன்கமும் இல்லாமல் நம்மளோட ஓன் மணிலேருந்து செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறது வேற. மேபி எனக்கே தெரியாமல் நம்ம மக்கள் மேலே நம்ம எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். எனக்கு வந்து இந்த மைக் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இப்போ லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண த்ரீ வீடியோஸ்க்கும் இந்த மைக்கை யூஸ் பண்ணி தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தேன். இனிமேல் வரப்போகிற வீடியோஸ்க்கும் இந்த மைக்கை யூஸ் பண்ணி தான் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். நம்ம வீடியோஸ்லாம் கண்டினியூஸாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.